அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நேற்றைய தினம் நம்ம பார்த்துருந்தோம், டிகே நடந்திருக்கு, ஒரு சம்பவம் இருக்குமா அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். அந்த சம்பவம் இன்றைக்கும் தொடர்ந்துட்டாங்க. அதாவது இன்றைக்கும் மா மார்க்கெட் பார்த்தீங்கன்னா டிகேக்குள்ளே போயிட்டாங்க. நேற்றைய தினம் நம்ம சொல்லியிருந்தோம், புட் சைடு வந்துட்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகரிச்சிருக்கு. அப்போ இதற்கு வலு சேர்க்கக்கூடிய ஒன்றாக அமையணும் அப்படின்னா ஓப்பனுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே, எஸ்டர்டே லோவுக்கு கீழே இருக்கும் வரை தான் அதற்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போ சந்தை பாருங்க, நேற்றைய லோ இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு, நேற்றைய ஹை இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி பதினொன்று. அப்போ இதற்குண்டான கேப் பார்த்தா நம்மளுக்கு ஒரு நூற்றி எண்பது புள்ளிகள் நம்மளுக்கு. அப்போ தொண்ணூறு புள்ளிகள் ஆவரேஜ் பாயிண்ட்டாக சராசரின்னு எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி பத்து அப்படிங்கிற இடமாக நம்மளுக்கு கருதக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சது. முந்நூற்றி பத்து டு முந்நூற்றி இருபது. அப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு நேற்றைய லோவுக்கு கீழே நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது புள்ளிகள் தான் நெகட்டிவ். அப்போ இந்த நெகட்டிவ் வரும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இண்டெக்ஸை பொறுத்தவரை நம்மளுக்கு இண்டெக்ஸ் ஷார்ட்டேஜ் இருந்தது, ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருந்தது. நிஃப்டி வந்துட்டு மைனஸ் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் குறைவாகவும் பேங்க் நிஃப்டி வந்து அதிகமாக இருந்தது. அதற்கப்புறம் நேற்றைய லோவுக்கு கீழே, எஸ்டர்டே லோவுக்கு கீழே இவங்க ஸ்டாண்டிங், அதாவது நிற்கக்கூடிய வாய்ப்பு அமைந்திருந்தால் என்ன இருக்கும்னா புட் ஆப்ஷனுடைய செல்லர் வந்துட்டு லாஸை புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக மாறி இருக்கும். அப்போ புட் செல்லர் லாஸ் புக் பண்ணால் மார்க்கெட் இன்னும் கீழே போகிறக்குண்டான வாய்ப்பு அமைஞ்சிருக்கும். ஆனால் அந்த நிலை, அதாவது எஸ்டர்டே லோவுக்கு பிலோவில் மார்க்கெட் நிற்கலை அப்படிங்கிறத தெரிஞ்சாச்சு. அப்போ இந்த இடத்துல என்னாச்சு, எஸ்டர்டே லோவுக்கு கீழே போயிட்டு திருப்பி மேலே வரும்போது மார்க்கெட் you turn அடிக்கிற வாய்ப்பாக அமைஞ்சதுனால இங்கே பாருங்க, நேற்றைய தினத்தோட ஹை லோ அப்படியாச்சு. அப்போ இதற்குள்ள என்னென்ன ஸ்ட்ரைக் இருக்குன்னு பாருங்க. அப்போ இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு, இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, இருபத்தி மூவாயிரத்தி நானூறு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நானூறு வந்துட்டு ஓடிஎம் ஆப்ஷனில் இருந்து சிறிது நேரம் மட்டும் ஐடிஎம்மாக மாறி இருப்பாங்க. சிறிது நேரம் தான். மற்றது அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஐடிஎம் காலாக மாறி இருக்கு.
அதே மாதிரி புட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு நானூறு புட் ஐடிஎம்மாக இருந்திருக்காங்க, முந்நூற்றம்பது புட் ஐடிஎம்மாக இருந்திருப்பாங்க, முந்நூறு புட் ஐடிஎம்மாக இருந்திருப்பாங்க, இரநூத்தம்பது புட்டு ஐடிஎம்மாக இருந்திருப்பாங்க. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையை ஐடிஎம்ல இருந்து ஓடிஎம் ஆக மாற்றக்கூடிய வாய்ப்பு இன்று அமைஞ்சது. அதே மாதிரி ஐடிஎம்ல இருந்து மார்க்கெட் திரும்பி மேலே வரும்போது இந்த லோ நேற்றைய லோவை பிரேக் பண்ணிட்டு நேற்றைய லோவுக்கு மேலே வரும்போது இந்த இருபத்தி மூணு இரநூத்தம்பதுக்கு மேலே இருக்கக்கூடிய, அதாவது இரநூத்தி இருபத்தி ஏழுக்கு மேலே இருக்க அனைத்து ஸ்ட்ரைக்குமே நேற்றே வந்துட்டு அவங்க ஐடிஎம் காலாம் இருந்திருக்காங்க, ஓடிஎம் காலாம் இருந்திருக்காங்க, ஏடிஎம் காலாம் இருந்திருக்காங்க. அப்போ இன்னைக்கு அந்த லோவை பிரேக் பண்ணும்போது ஓடிஎம் காலம் ஆனவங்க திருப்பி ஐடிஎம் காலம் மாறக்கூடிய வாய்ப்பு அமையும் போது இன்று சற்று பார்த்தீங்கன்னா கால் செல்லர் நம்மளுக்கு ப்ராஃபிட்டை புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இன்று காலையிலேயே அது அமைந்தது. அது யாரெல்லாம் உற்று பார்த்தார்களோ அவர்களுக்கு வந்துட்டு காலையில் மட்டும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அது வந்துட்டு நம்மளுக்கு இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தொம்போது மட்டும் போயிட்டாங்க. இந்த இடம் வரும்போது தெரியும், மந்த்லி ஃபியூச்சரும் சரி வீக்லி ஃபியூச்சரும் சரி, நேற்று டிஸ்கவுண்ட்ல இருந்தவங்க இன்னைக்கு வந்து ப்ரீமியத்தில் நல்ல ப்ரீமியத்தில் வந்தாங்க. ஆனால் அந்த ப்ரீமியத்தில் இருந்தவங்க எஸ்டர்டே ஹைக்கு மேலே க்ளோஸ் ஆயிருந்தால் அதற்குண்டான தத்துவமே வேற மாதிரி மாறி இருக்கும், இம்பேக்டே மாறி இருக்கும். அப்போ இறுதி நேரத்தில் செகண்ட் ஹாஃப்ல மீண்டும் வந்துட்டு சந்தை ஒரு இறங்கு முகத்திற்கு நுழைஞ்சிருக்கிறாங்க. ஆனால் என்னன்னா இந்த இரண்டு கடைசி இரண்டு நாட்கள் நேற்றைய நாள் இன்றைய நாள் அப்படின்னு நீங்கள் கம்பேர் பண்ணாலும் நேற்று இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்போது ஓப்பன் க்ளோஸ் வந்து ஓப்பன் பிலோ க்ளோஸ். இன்றும் பார்த்தீங்கன்னா ஓப்பனுக்கு கீழே தான் க்ளோஸ் ஆயிருக்காங்க. இது வந்து ஒரு எதிர்மறை, சந்தையில் ஒரு எதிர்மறையாக இருக்கக்கூடிய வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. ஆனால் நேற்றைய லோவுக்கு மேலேயும், அதாவது எஸ்டர்டே லோவுக்கு மேலேயும் ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலேயும் சந்தை முடிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து சந்தை வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்த மாதிரி தான் முடிஞ்சிருக்காங்க. ஆனால் ஆப்ஷன்ஸை வச்சு செஞ்சுட்டாங்க மார்க்கெட்டு. இந்த ஆப்ஷன்ஸ் ட்ரேடர்ஸ் வந்துட்டு இன்னைக்கு டிகேக்குள்ளே மாட்டிருக்கும்போது பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே பார்த்தால் உங்களுக்கு தெரியும் நெகட்டிவ், அதாவது மார்க்கெட் அஞ்சு பாயிண்ட் ப்ளஸ்ஸு, ஆனால் புட் சைடும் நல்லா கரைச்சிருக்காங்க, கால் சைடும் நல்லா கரைச்சிருக்காங்க. அப்போ இதுதான் நேற்றைய டிகேவை விட இன்றைய டிகே மிக அதிகமாக இருந்திருக்கு. அப்போ இதனால நம்மளுக்கு ஆப்ஷன் செல்லர் நாளை தினம் எந்த பக்கம் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணுறாங்களோ அந்த சைடு வந்துட்டு ஒன் சைடு இம்பேக்ட் இருக்கக்கூடிய வாய்ப்பாக அமையலாம். ஏன்னா ரெண்டு பக்கமே டிகே நடந்திருக்கு. அப்போ எந்த இடத்துல ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணுறாங்களோ அந்த சைடு ஒன் சைடு இம்பேக்ட் இருக்கக்கூடிய வாய்ப்பு மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால ரொம்ப உற்று கவனிக்கணும். ஆப்ஷன்ஸ் பையருக்கு இது உகந்த இடமாக அமையும்.
அதே மாதிரி நேற்று இருபத்தி ரெண்டு முந்நூறு கால் முந்நூறு புட் வந்து ஒரு ஸ்ட்ரேடல் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி வித் மல்டிபிள் ஹெஜ்ஜாக கொடுத்துருந்தாங்க. இன்றைய தினம் நம்மளுக்கு அட்டவணை எப்படி அமைகிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதைவே பின்தொடர்ந்துட்டாங்க. இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு கால் முந்நூறு புட். இது வந்து மார்க்கெட் இன்னைக்கு ஒரு சைடுவே டிகே அமையிருக்கு முக்கிய காரணமே இந்த இருபத்தி மூவாயிரத்தி முந்நூறு கால் புட்டு தான். அடுத்து இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கால் கொடுத்துருக்காங்க, ஐநூறு கால் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து அனைத்துமே புட் அண்ட் கால் பாரபட்சம் இல்லாமல் கரைச்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் இருபத்தி மூணு இரநூறு புட், இருபத்தி மூவாயிரம் புட், இருபத்தி மூணு இரநூறு புட், இருபத்தி மூவாயிரம் புட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போ மார்க்கெட் வந்து இருபத்தி மூவாயிரத்துல இருந்து இருபத்தி மூணு ஐநூறுக்குள்ளே இன்னும் ஆக்டிவாக இருக்கிறாங்க. இது நடுநிலை வந்து இருபத்தி மூணு இரநூத்தி ஐம்பது. இப்போ நம்மளுக்கு பார்க்க போனால் நம்மளுக்கு இப்போ இதில் கால் புட்டில் யார் விலை அதிகமாக இருக்கிறாங்கன்னா புட் ஆப்ஷன் தான் அதிகமாக இருக்குது. எவ்வளோ புள்ளின்னா இருபத்தி ரெண்டு புள்ளி. அப்போ இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு. அப்போ இன்னும் பிரீமியத்தில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்போ மார்க்கெட் பிரீமியத்தில் இருக்குது, ஆனால் அனைத்துமே கரைந்துள்ளது. அப்போ இருபத்தி மூணு முந்நூறு நடுநிலை. இவங்க கால் ஆப்ஷன் வந்து நூறுரூவா லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ், இன்னும் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வரல. நான் லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸையும் எடுத்துக்கிறேன். இருபத்தி மூணு நானூறு, இவங்க நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா. அப்போ இருபத்தி மூணு நூற்றி எழுபத்தி எட்டு. அப்போ இந்த ஜோன். அதே மாதிரி இருபத்தி மூணு முந்நூறு கால் இரநூறுபா, இருபத்தி மூணு ஐநூறு, இருபத்தி மூணு முந்நூறு புட்டு இரநூத்தி பதினஞ்சு ரூபா. அப்போ இருபத்தி மூவாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. அப்போ இந்த ஜோன் இம்பேக்டட் ஜோனாக பார்க்கப்படும். இதில் பார்த்தா மொத்தம் இந்த ரெண்டு பேர்த்துக்குண்டான ரேஞ்ச் பார்த்தா நம்மளுக்கு நானூற்றி பதினஞ்சு புள்ளிகள். இதனுடைய சராசரினா ஒரு இரநூத்தி அஞ்சு இரநூத்தி பத்துன்னு வச்சுக்கலாம். அப்போ இதிலிருந்து இரநூத்தி பத்து புள்ளிகள், இரநூறு புள்ளிகள் நம்ம ஆட் பண்ணாலே இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு. அப்போ இந்த ஜோன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஜோனில் தான் மார்க்கெட்டோட ஃபியூச்சர்ஸ் வந்து நம்மளுக்கு க்ளோசிங் இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சுக்கு கீழே ஸ்பாட் ஃபியூச்சர் இருக்கிற வரையும், இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சுக்கு மேலே ஸ்பாட் ஃபியூச்சர் இருக்கிற வரை இம்பேக்டட் மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது நம்ம இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி பார்த்துக்கலாம். ஆப்ஷன் செயினில் அதை பார்க்கும்போது நம்மளுக்கு புரிஞ்சிடும். இன்னும் நம்மளுக்கு வந்து சரியான மதிப்பெல்லாம் இன்னும் கிடைக்கல. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒரு பதினைந்து அப்படிங்கும்போது இன்னும் டைம் வேல்யூ உள்ள அதிகமாக தான் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இப்போ பாருங்கள், இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தம்பது டு முந்நூறு வந்து ஐம்பது ரூபாய் தான் இருக்கணும். இவங்க நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் இருக்கிறாங்க, இவங்க நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ எட்டு நாலு இரநூத்தி நாற்பத்தெட்டு, ஐம்பது ரூபாய் கழிச்சிட்டா நூற்றி தொண்ணூற்றி எட்டு இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நூறு, இவங்க வந்து பார்த்தா நூற்றி ஒரு ரூபா. அப்போ இரநூத்தி ஒரு ரூபா இருக்கிறாங்க. அப்போ இந்த டைம் வேல்யூவை நீங்கள் நல்லா பார்த்தாலே உங்களுக்கு எளிதாக இதனை பற்றி புரிதல்கள் கிடைத்துவிடும்.
இது வந்து இந்த மாதிரி ஃபார்மேஷனில் தான் முடிகிறாங்க. இதை நல்லா செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியோட நேற்றைய லோ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது அறநூற்றி இருபத்தி ரெண்டு, நேற்றைய ஓப்பன் நாற்பத்தொம்பதாயிரத்தி எட்நூறு, நேற்றைய க்ளோஸ் நாற்பத்தொம்பது எழுநூற்றி எண்பது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா bank Nifty open below closing நடந்திருக்காங்க. இன்றைய தினம் பேங்க் நிஃப்டி வந்துட்டு எப்படி முடிஞ்சிருக்காங்க பார்க்கணும். இன்றைய தினம் அதே மாதிரி ஓப்பன் பிலோ க்ளோஸ் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நேற்றைய லோவுக்கு கீழே போயிட்டு நேற்றைய லோவுக்கு மேலே வந்து முடிச்சிருக்கிறாங்க. இது ஒன்று தான் சாதகமான விஷயம். அதே மாதிரி நேற்றைய ஹையை பிரேக் பண்ண கிடையாது, நிஃப்டியும் நேற்றைய ஹையை பிரேக் பண்ண கிடையாது. அப்போது இந்த பிரேக் அவுட் நேற்று இந்த லோ ஹை பிரேக் அவுட்டில் மார்க்கெட்டோட தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபார அமைப்பு இருக்க வேண்டும். இதுவும் பாரபட்சம் இல்லாமல் கரைச்சிருக்காங்க, அதையும் பார்க்கலாம். இது நாளை தினம் வந்துட்டு வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங் இருக்குது. கிட்டத்தட்ட நூறு பாயிண்ட் மைனஸில் பேங்க் நிஃப்டி முடிச்சிருக்காங்க. இந்த மணி புட் ஆப்ஷன்ஸே பார்த்தீங்கன்னா ஐம்பதனாயிரம் புட்டே வந்து உங்களுக்கு நெகட்டிவ்ல தான் முடிச்சிருக்காங்க. அந்தளவுக்கு ப்ரீமியத்தை கரைப்பு நடந்திருக்கு. ஐம்பதினாயிரம் கால், நாற்பத்தொம்பது எட்நூறு கால், நாற்பத்தொம்பது எட்நூறு புட், நாற்பத்தொம்பது ஐநூறு புட், நாற்பத்தொம்பது தொள்ளாயிரம் கால், எழுநூறு புட், நாற்பத்தொம்பதாயிரம் புட் கொடுத்துருக்காங்க. நாற்பத்தொம்போது எட்நூறு கால், எட்நூறு புட். இதில் யார் விலை அதிகமாக இருக்காங்கன்னு பார்த்தா நம்மளுக்கு புட் ஆப்ஷன் தான் அதிகமாக இருக்காங்க. எவ்வளோ அதிகமாக இருப்பாங்கன்னா ஒரு நூற்றி இருபது புள்ளிகள். அப்போ என்ன அர்த்தம், நாற்பத்தி ஒம்பது அறநூற்றி எண்பதில் ஃபியூச்சர் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது எட்நூறு கால் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்னா ஐம்பதனாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இவங்க வந்துட்டு ஒரு ஐநூறு ரூபாய்னு வச்சுட்டா நாற்பத்தி ஒம்பது முந்நூறு. இதுதான் ஜோனாக பார்க்கப்படுகிறது நாற்பத்தொம்பது எட்நூறு கால் புட்டோட அடிப்படையில். நாளைக்கு நாற்பத்தொம்பது எட்நூறுக்கு கீழே market spot futures weekly futures இருந்தால் அதுக்கு ஒரு தாக்கம், அதற்கு மேலே நிலை பெற்றால் அதற்கு ஒரு தாக்கமாக மாறுபடும். அதே மாதிரி க்ளோசிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நூற்றி முப்பத்தி மூணு ரூபாய். அப்போ நாற்பத்தி ஒன்பதினாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, இவங்க வந்துட்டு இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய். இரநூத்தி நாற்பத்தெட்டுங்கும் போது நாற்பத்தி ஒன்பதினாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த ஜோன் நம்மளுக்கு முக்கிய ஜோனாக பார்க்கப்படும். அடுத்து ஆப்ஷன் செயின் இம்ப்ளைட் வால்ட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளைட் வால்ட்டி க அதிகமாக தான் இருக்குது நம்மளுக்கு. நாளை தினம் இருக்கும்போது இன்னும் இம்ப்ளைட் வால்ட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு என்ன சொல்கிறது சின்ன ஓடிஎம் ஆப்ஷன்ஸே கொஞ்சம் ஆக்டிவில் இருக்கும் அப்படிங்கிறத இதன் மூலியம் நம்மளுக்கு தெரிய வருது. அப்போ முதல் வந்து ஒன்பது பதினைந்து டு மூணு முப்பதுக்குள்ளே எடுத்துட்டோம்னா அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபே ஓடிஎம்ஏ கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு இம்பேக்டடே வரும். அதனால் ஓடிஎம் கரைவுக்குண்டான மொமெண்டம் தான் ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க. அதற்கப்புறம் தான் வந்துட்டு ஐ செகண்ட் ஹாஃப் தான் ஐடிஎம் ஆப்ஷனை குறி வைப்பாங்க. அப்போ அதை வர நீங்கள் அந்த ஓடிஎம் ஆப்ஷன்ஸோட டிகே எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து அதற்கு தகுந்த மாதிரி வர்த்தகம் செய்ய முற்படுங்கள். கண்டிப்பாக ஓடிஎம் ஆப்ஷன்ஸை வர்த்தகம் பண்ணுறீங்கன்னா ஸ்டாப் லாஸஸ் அப்படிங்கிறது எங்கே நீங்கள் போட்டாலும் அது கண்டிப்பாக ஹிட் ஆகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குகிறோம், நம்ம ஒரு இருபது ரூபாய்க்கு போட்டுக்கலாம், பத்து ரூபாய்க்கு போட்டுக்கலாம்னாலும் கண்டிப்பாக ஹிட் ஆகும். ஐம்பது ரூபாய்க்கு வாங்குகிறோம், நாற்பது ரூபாய்க்கு போட்டுக்கலாம்னாலும் கண்டிப்பாக ஹிட் ஆகும். அப்போது உங்களோட எண்ணத்தில் என்ன நினச்சிக்கோன்னா, ஓடிஎம் ஆப்ஷன்ஸில் கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட்டை நம்ம புக் பண்ணணுமே தவிர நம்ம காத்திருந்தால் அது கண்டிப்பாக நம்ம என்ன நினைக்கிறோமோ அதனை விட ஸ்டாப் லாசஸ் கீழே போட்டாலும் வந்து ஹிட் பண்ணக்கூடிய தன்மை ஓடிஎம்க்கு உண்டு அப்படிங்கிறதை நீங்கள் பார்த்து வியாபாரம் செய்யக்கூடியதாக இருக்கணும். நாளை தினம் வந்துட்டு ஆப்ஷன்ஸ் செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் யார் ப்ராஃபிட்டை புக் பண்ணுறாங்களோ அந்த சைடு ஒன் சைடு மார்க்கெட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி நல்ல ஒரு டிகே ஏற்பட்டிருக்காங்க. இதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபார அமைப்பு இருக்க வேண்டும். இதனை பற்றி மேலும் அறிந்து கொள்ள நம்ம கிட்ட கட்டண பயிற்சி இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் வந்து வாட்ஸ்அப் செய்யுங்க. Nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு த நீங்கள் வந்து பதிவு செய்து அதனுடைய தகவல் பெற்றுக்கொள்ளலாம். எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம், லாபம் அடைந்து விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். நம்ம கிட்ட வரைபடம் கிடையாது. அதே போல் நியூஸ் பேஸ்டு எதுவுமே இல்லாமல் ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தின் அடிப்படையில் மட்டும்தான் சந்தையை பார்ப்போம். அதனை பார்க்கக்கூடிய பொறுமையும் தன்மையும் உங்களிடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கற்றுக்கொள்ளும் கூடிய எண்ணத்தில் நீங்கள் கலந்துக்கலாம். நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு பில்ட் பண்ணி நீங்களாக வர்த்தகம் செய்யக்கூடிய வாய்ப்பாக இருக்குமே தவிர எங்களிடம் இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணுங்க, இந்த இடத்துல செல் பண்ணுங்க அப்படின்ட்டு நம்மளுடைய வகுப்பில் கண்டிப்பாக இருக்காது. அதனால் கற்றலுக்காக இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.